S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான கலர் பேட்சில் அழகில் சிறந்த இரண்டாம் ஈத்து ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலர் அட்டகாசமான கலருங்க. நிறைய நண்பர்கள் ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய கலரு, அருமையான கலர் பேட்சில் இருக்குது மாடு பார்க்க. நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு, தரமான உடல் அமைப்பு, நல்ல ஒரு மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை கறந்தா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை நைஸ் தோலில் நல்ல ஒரு நகை நகன்னு அருமையான கலர் பேட்சில் பக்காவான தரத்தில் நல்ல பேக் வெயிட்டில் மடி கூட இன்னும் எடுக்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் பதினைந்து நாள் நல்லாவே எடுக்கும். நாலு காம்பும் நல்ல அருமையான பூ காம்புகள் தாங்க. ஒரு நல்ல ஒரு கிராஸ் மாடாக இருக்குது. அருமையான கலர் பேட்ச்லேயும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல பொருளாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாடு நல்லா பார்க்க அருமையான பொருளாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கெல்லாம் இந்த மடியெல்லாம் பிடிச்சி பார்க்க வேண்டியதுதான் இல்லை. ஒரு பதினைந்து நாள் தாராளமாக டைம் இருக்குது. ஸோ பதினைந்து லிட்டர் கறவை கறந்ததாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கறவை இருக்கும் அப்படின்றது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாட்டை தாராளமாக சொல்கிற விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தவும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு.